அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் 17. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். சங்கீதம் 91வது அதிகாரம் 4வது வசனம். யெகோவாவின் பேரில் பக்தியும் விசுவாசமும் உள்ள தம் பிள்ளைகளை அவர் அரவணைத்து தன் அன்பின் அனலை பெறும்படி செய்கிறார். அவர் அன்பை உணர்ந்த ஒவ்வொருவரும், நாங்கள் உம்முடைய கூடாரத்திலே சதா காலங்களிலும் தங்கியிருந்து காக்கப்படுவோம் என்பார்கள். உமது செட்டைகளின் மறைவில் அடைவோம். நீர் எங்களுக்கு அடைக்கலமும் சத்ருவுக்கு எதிரே பலத்த துருகமுமாயிருந்தீர். நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர். உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எங்களுக்கு தந்தீர் என்பார்கள். சங்கீதம் 61வது அதிகாரம் வசனம் 3 தொடக்கம் 5. இதனால் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆவீர் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல சொல்வார்கள். ரீபிரிண்ட் 3331.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம அக்டோபர் 17ஆம் தேதிக்கு டெய்லி ஹெவன்லி மன்னா பகுதிய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல முக்கியமா சங்கீதம் 91.4 பத்தியும் அதோட தொடர்புடைய சில வசனங்களையும், அதாவது சங்கீதம் 61.4, 3, 5, அப்புறம் 59.16 இவைகளும் சேர்த்து அலச போறோம். இந்த ஆழமான பார்வையோட நோக்கம் என்னன்னா, கடவுளோட பாதுகாப்பு பத்தி இந்த சங்கீதங்களை சொல்லப்பட்டிருக்கிற உருவகங்கள் இருக்கு இல்லையா, அதோட ஆழமான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது தான். குறிப்பா அந்த யெகோவாவோட இறக்கைகளுக்கு கீழே கிடைக்கிற அடைக்கலம், அத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா? சங்கீதம் 91.4ல ஆரம்பிக்கலாம். தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். எவ்வளவு ஒரு இதமான ஒரு காட்சி இல்லையா இது? ஒரு தாய் பறவை அதோட குஞ்சுகளை எப்படி பாதுகாக்குமோ அந்த மாதிரி ஒரு நெருக்கமான ஒரு கதகதப்பான பாதுகாப்பு இது காட்டுது.
ஆமா, அந்த நெருக்கம், அந்த அரவணைப்பு, அது ரொம்ப முக்கியம். நீங்க சொன்ன மாதிரி ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, யெகோவா தன்னோட பிள்ளைகளை ரொம்ப உண்மையா இருக்கிறவங்கள இதயத்துக்கு பக்கத்துல வச்சு அரவணைக்கிற மாதிரி இது காட்டுது. இதுக்கு அவங்க எப்படி பதில் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சங்கீதம் 61:4 இருக்கு பாருங்க. நான் உம்முடைய கூடாரத்தில் சதாகாலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். இது சும்மா தற்காலிகமா இல்ல, அங்கேயே நிரந்தரமா தங்கிடணும்னு ஒரு ஆசை, ஒரு நம்பிக்கை தெரியுது பாருங்க.
சரி, அப்போ அந்த செட்டைகளுக்கு கீழேங்கிறது ஒருவிதமான நெருக்கமான பாதுகாப்பு. ஆனா ஆதாரம் இதோட நிறுத்தலையே. சங்கீதம் 61 3வது வசனம் 5வது வசனம் பாருங்க. அங்க கடவுளை ஒரு அடைக்கலம்னு சொல்றாங்க. அப்புறம் எதிரிகள் கிட்ட இருந்து காக்கிற ஒரு பலத்த துருகம், அதாவது ஒரு ஸ்ட்ராங் டவர்னு சொல்றாங்க. இங்க உருவகம் மாறுது இல்லையா? மென்மையான அந்த இறகுகள்ல இருந்து திடீர்னு ஒரு உறுதியான கோட்டைக்கு போறோம். இது என்ன காட்டுது?
இதுதான் இதுல உள்ள ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பாதுகாப்புங்கிறது வெறும் மென்மையான அரவணைப்பு மட்டும் இல்ல, அது அசைக்க முடியாத ஒரு பலமாவும் இருக்கு. ரெண்டுமே தேவை. அதாவது சில நேரங்கள்ல நமக்கு அந்த மென்மையான ஆறுதல் தேவைப்படலாம். சில நேரங்கள்ல ஒரு பெரிய ஆபத்து வரும்போது ஒரு உறுதியான கோட்டை மாதிரி பாதுகாப்பு தேவைப்படும். இந்த ரெண்டு உருவகமும், இறகுகளோட மென்மையும் கோட்டையோட உறுதியும் சேர்ந்துதான் அந்த தெய்வீக பாதுகாப்போட முழு சித்திரத்தை கொடுக்குது.
ஓஹோ, சரி சரி. அப்போ அது ஒரு முழுமையான பாதுகாப்புன்னு சொல்றீங்க. அதே வசனங்கள்ல, அதாவது 61.5ல, நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர், உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களோட சுதந்திரத்தை எனக்கு தந்தீர்னு வருதே.
ஆமா, அதுவும் முக்கியம். ஏன்னா இந்த பாதுகாப்புங்கிறது சும்மா தானா கிடைக்கிற ஒண்ணும் இல்ல. அது ஒரு உறவின் அடிப்படையில வருது. அதாவது கடவுளுக்கும் நமக்கும் இடையில இருக்கிற அந்த உறவு, அந்த அர்ப்பணிப்பு, அவருக்கு கொடுக்கிற மரியாதை, அதோட விளைவா வர்றதுதான் இந்த பாதுகாப்பு. இது ஒரு டூ வே ஸ்ட்ரீட் மாதிரி.
புரியுது புரியுது. அப்போ முதல்ல அந்த இறக்கைகள் மாதிரி நெருக்கமான பாதுகாப்பு, அப்புறம் கோட்டை மாதிரி உறுதியான அடைக்கலம், அதோட இது ஒரு உறவின் அடிப்படையில அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் சேர்ந்து ஒருத்தரோட வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? சங்கீதம் 59:16ல இதுக்கு ஒரு பதில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா, ரொம்ப சரியான இடத்துக்கு வந்திருக்கீங்க. அந்த அனுபவத்தோட விளைவு என்னவா இருக்குன்னு பாருங்க. சங்கீதக்காரன் சொல்றாரு, நானோ உமது வல்லமையை பாடுவேன், காலையிலே உமது கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன், நெருக்கப்படுகிற நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமாயிருந்தீர். இங்க பாருங்க, அந்த பாதுகாப்பு வெறும் உணர்வா இல்ல, அது ஒரு செயலுக்கு, ஒரு பாடலுக்கு காரணமா அமையுது. அந்த நெருக்கடி நேரத்துல கிடைச்ச அந்த அடைக்கலம், அந்த பலமான கோட்டை, அதை நினைச்சு அவர் காலையில எந்திரிச்சு பாடுறாரு, நன்றியோட பாடுறாரு.
இந்த பயணம் பாத்தீங்கன்னா அந்த இறக்கைகளோட அரவணைப்புல ஆரம்பிச்சு கோட்டையோட உறுதியில நின்னு கடைசியா அது ஒரு நன்றி கலந்த புகழ்ச்சியில முடியுது. இது வெறும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அந்த பாதுகாப்பை உணர்ந்த ஒருத்தரோட மனநிலை எப்படி மாறுதுங்கிறதையும் காட்டுது. ரொம்ப அழகா இருக்கு. இந்த உருவகங்கள்ல அந்த மென்மையான இறகுகள், உறுதியான கோட்டை, அப்புறம் அதனால வர்ற அந்த துதி, இதுல எதை உங்களை ரொம்ப யோசிக்க வைக்குது? நீங்க எதோட உங்களை அதிகமா ரிலேட் பண்றீங்க?
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த சங்கீத பகுதிகள் தெய்வீக பாதுகாப்போட பல முகங்களை காட்டுது. அது ஒரே நேரத்துல ரொம்ப அந்தரங்கமாவும் நெருக்கமாவும் அந்த இறகுகள் மாதிரி, அதே சமயத்துல மிக வலிமையாவும் கோட்டை மாதிரி இருக்கு. இது வெறும் உடம்புக்கான பாதுகாப்பை பத்தினது இல்ல. இது உள்ளத்துல இருக்கிற ஆழமான நம்பிக்கை, கடவுள் மேல இருக்கிற உறவு, அதுக்கு நாம காட்டுற நன்றியுணர்வு, இதையெல்லாம் பத்தி பேசுது.
அருமை. அப்போ இந்த ஆழமான பார்வை முடியிற நேரத்துல உங்களுக்காக ஒரு கேள்வி. அதாவது இந்த செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகவாய்ங்கிற நம்பிக்கைய வெறும் ஒரு இதமான உணர்வா மட்டும் பார்க்காம, அது ஒரு செயலுக்கான முடிவா, ஒரு ஆக்ஷன் பாயிண்டா பார்த்தா, அது நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற சவால்களை எதிர்கொள்ற விதத்தை எப்படி மாற்றுமோ, அந்த நம்பிக்கையை நீங்க எப்படி செயல்படுத்த முடியும், இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.